நாட்டு குதிரை முதல் முறையாக என்னுடைய சேனலில் குலுக்கல் முறையில் நான் குதிரை போட்டிருக்கேன். வெறும் குலுக்கல் முறையில் மட்டும் குதிரை போட்டு போடுற அத்தனை பேருடைய காசுக்கும் ஒருத்தருக்கு மட்டும் தான் போய் சேரும். ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது அது ஒரு பிரயோஜனமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் ஒரு அஞ்சு ப்ரைஸாக வச்சுருக்கேன். அஞ்சு ப்ரைஸும் என்னென்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, இதுதான் குதிரை. வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வேணுங்கிறவங்க நீங்கள் கால் பண்ணி பதிவு பண்ணிக்கலாம். அனை என் நாட்டு குதிரை சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். நாம் நிறைய குதிரை சேல் போஸ்டரில் போட்டோம், விற்றோம், பண்ணோம். அப்புறம் ஒவ்வொரு ஆஃபருக்கும் போட்டிருந்தோம். Deepavali offer, Pongal offer, new year ஆஃபர்னு சொல்லி ஒவ்வொரு ஆஃபர்லேயும் தேடி பிடிச்சி குதிரைங்களை ஆஃபரில் போட்டு நிறைய குதிரைங்க நான் விற்றுருக்கேன். உங்கள் கொண்டு சேர்த்துருக்கேன். முதல் தடவையாக குலுக்கல்ல ஒரு குதிரையை போடலாங்கிற முடிவு எடுத்து தான் பாருங்கள், இந்த குதிரையை நேற்று தான் வந்து இறங்கியிருக்கு. நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த குதிரை வந்து எங்கிட்ட இறங்கியிருக்கு. கருங்கால் குமேத்து பெண் குதிரை, ரெண்டு வயசு தான், அதான் ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தான். ஒன்பது சுழி இருக்குது. ரெண்டு சுழி பார்த்திங்கன்னா மஸ்தகம் மேலே ஏறி இருக்குது, அதாவது காதுக்கு மேலே ஏறி இருக்குது. காது நரம்புல ஒட்டலை, காதை நரம்பை விட்டு கீழே தான் இருக்குது. காதை நரம்பை விட்டு கொஞ்சம் கீழே, இது இவ்வளோ கீழே இருக்குது. நரம்பு ஒட்டினா தான் உச்சி முட்டில் வரும். இது நரம்பு ஒட்டலை, கீழே தான் இருக்குது, நேர்கோட்டில் இருக்குது. மற்றபடி எல்லா சுழியும் கரெக்டாக இருக்குது. நெத்தி சுழியும் அளவான இடத்துல தான் இருக்குது. உயரம் பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்களேன், உயரம் பார்த்தா ஒரு நாற்பத்தி நாலு வரும். நாலு நாற்பத்தி மூணு டு நாற்பத்தி நாலு வரும், அவ்வளோதான் வரணும். நான் அளந்து பார்க்கல, டேப் வச்செல்லாம் அளந்து பார்க்கல. தோராயமாக ஒரு நாற்பத்தி மூணு டு நாலுக்குள்ளே தான் இருக்கணும். என் கணக்கு நாற்பத்தி மூணு தான் வரணும். வண்டி பழக்கம் புது பழக்கம்னு தான் சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. வண்டி பழக்கம் இருக்கா இல்லையான்னு தெரில, அவங்க சொல்கிறது தான். கேட்டதுக்கு இல்லைங்க, ஒரு மாட்டு தான் மாட்டியிருப்பாங்க, ரெண்டு மாட்டு மாட்டியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. புது பழக்கம், கடி உதவி இல்லை. யார் வேணாலும் குழந்தைங்க கூட போய் பிடிக்கலாம். நல்ல குணத்தில் இருக்குது, நல்ல உடம்புல இருக்குது, கை கால் சுத்தம். இந்த குதிரையை நான் ஆஃபரில் இப்போ அது I'm sorry குலுக்கல்ல போடுறேன். ஏன்னா ஆஃபர் போட்டு போட்டு பழகிடுச்சுல்ல, அதனால் முதல் தடவையாக குலுக்கல்ல போடுறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இன்னிலேருந்து ஸ்டார்ட்டு. ஒரு நபருக்கு ஐநூறுரூவா, ஐநூறுரூவா வீதமாக நான் குலுக்கல்ல போடுறேன். நான் ஒரு மூணு ப்ரைஸ் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போது ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு இருபது பேர் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐநூறுரூவான்னு ஒரு இருபது பேர் போடுறீங்க. இருபது பேர் போடுறாங்கன்னா அதில் ஒருத்தருக்கு தான் குதிரை விழுகும். ப்ரைஸ் ஒன்று தானே கிடைக்கும். இருபது சீட்டுக்கு முப்பது சீட்டோ குலுக்கி போடுறோன்னா அதில் ஒன்று தான் வரும். அந்த ஒன்று அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கோ ஐநூறு ரூபாயில் ஒரு குதிரை அவங்களுக்கு போய் சேருது. ஒரு முப்பது பேர் போடுறோன்னா இருபத்தி ஒம்பது பேருடைய காசு இதில் சேமிக்கப்பட்டு தான் ஒருத்தருக்கு போய் கொடுக்குறோம். ஆனால் யாருக்காவது ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். குலுக்கல் முறைங்கிறது அதுதான். உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் தெளிவாக சொல்ல வேணுங்கிற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பாய் நாங்கள் ஐநூறுரூவா உங்களுக்கு அனுப்புகிறோம், குலுக்கல் விழுனா திருப்பி தருவீங்களான்னு கேள்வியெல்லாம் வரும் இல்லையா? அது முடியாதுல்ல. அதாவது ஒரு இருபது பேர் முப்பது பேர்னாலும் அத்தனை பேருக்கும் கரெக்டாக ப்ராப்பராக சீட்டை எழுதி அதை வீடியோ எடுத்து ஆளுங்களை சேர்த்து வச்சு தான் ஏதோ வழியில் போயிருக்கிற குழந்தைங்களை கூப்பிட்டு தான் அதை எடுக்க போகிறோம். ஓப்பனில் தான் எடுக்க போகிறோம். அதில் யார் பேர் வருதோ அவங்களுக்கு அந்த குதிரை ஒப்படைக்கப்படும். இப்போது குலுக்கல்ல போட்டால் ஒரு குதிரை ஒருத்தருக்கு தான் போய் சேரும். அதுக்காகத்தான் ஆறுதல் ப்ரைஸாக ரெண்டாவது ப்ரைஸ் வச்சுருக்கேன். ஒரு மொதல் ப்ரைஸு குதிரை, குதிரைக்காக தான் ப்ரைஸே, குலுக்கலே குதிரைக்காக தான். அதில் ஒரு ரெண்டு பேருக்காவது பெனிஃபிட் வேணும் இல்லையா? ஏமாந்து போகக்கூடாது இல்லை. ஆனால் அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்குதுன்னு நம்ம கையில் இல்லை, எல்லாம் ஒருவன் அவன்தான். ரெண்டாவது ப்ரைஸு ஒரு முகப்பட்டா புதுப்பட்டா. நல்லா கேட்டுக்கோங்க. முதல் ப்ரைஸு குதிரை, யாருக்கு விழுதோ அவங்களுக்கு கொடுத்துட்றேன். ரெண்டாவது ப்ரைஸு முகப்பட்டா ஒன்று கொடுக்குறேன். ஆச்சுங்களா? புது பட்டா தாங்க. புது பட்டா உங்களுக்கு அப்படி பிளாஸ்டிக் கவரோட பார்சலில் ரெண்டாவது பேர் யாருக்கு வருதோ அவங்க அட்ரஸுக்கு அது அனுப்பப்படும். மூணாவது ப்ரைஸாக ஆல்ட்ரு பட்டா. ஆல்ட்ரு பட்டா வருதுல்ல, நாங்கள் சொல்கிறது நாட்டு குதிரைக்கு சம்மந்தப்பட்டது தான் அனுப்ப முடியும். நாட்டு குதிரையை காமிச்சிட்டு பெரிய குதிரைக்கு முகப்பட்டா, பெரிய குதிரைக்கு ஆல்ட்ரு பட்டா கிடையாது. எந்த குதிரைக்கு போடுறோமோ அந்த குதிரைக்கான பொருள் தான். ஆ ரெண்டாவது ப்ரைஸு முகப்பட்டா, மூணாவது ப்ரைஸு ஆல்ட்ரு பட்டா. ஆல்ட்ரு பட்டா வர்றது சும்மா நம்ம மேய்ச்சலில் போடும்போது ஆல்ட்ரு பட்டா போடுறோமில்ல, ஆல்ட்ரு பட்டா ஒன்று. மொத்தம் மூணாச்சுங்களா? நாலாவது ப்ரைஸு நாட்டு குதிரைக்கான ஒரு லாடம் ஒரு செட்டு, அதாவது நாலு லாடம் தான் ஒரு செட்டு. லாடம் மட்டும்தான் போட முடியும். லாடம், அந்த லாடத்துக்கான ஆணி, ஆணியோடு தான். சோறு போட்டு குழம்பு போடலன்னு நியாயம் இல்லைல்ல. அதனால் லாடம் ஒரு நாலு லாடத்துக்கான ஆணி. இதை நாலாவது ப்ரைஸாக போடுறேன். மொத்தம் நாலு ப்ரைஸு, மறந்துடாதீங்க. ஒன்று குதிரை, ஒரு ரெண்டாவது முகப்பட்டா, மூணாவது ப்ரைஸு ஆல்ட்ரு பட்டா, நாலாவது ப்ரைஸு லாட. அஞ்சாவது அஞ்சு ப்ரைஸ் தரேன் உங்களுக்கு. அஞ்சாவது ஒரு கரார் ஒன்று, அது அதான் ரொம்ப சின்னது இல்லையா, அதனால் அஞ்சாவது ப்ரைஸ் சின்னது. ஒரு கராரு, ஒரு ஜாட்டை, இது அஞ்சாவது ப்ரைஸாக கொடுக்குறேன். மறந்துடாதீங்க. இதை வந்து அடுத்த மாதம், அதாவது இப்போ தான் ஸ்டார்ட்டு, அடுத்த மாதம் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிக்கு குழுக்கள். அதுக்குள்ளே யார் யார் சேர்றீங்களோ அவங்க ஒரு ஆளுக்கு ஐநூறுரூபா. நீங்கள் என் ஃபோன் நம்பர் தான், ஏன்னா என் ஃபோன் நம்பர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஃபோன்பே, ஜிபே அதெல்லாம் இருக்குது. அனுப்புகிறவங்க என் ஃபோன்பேக்கு அனுப்பிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அது கீழே உங்களுடைய அட்ரஸ்ஸு, பேர் மெயினாக வேணும். அதை அனுப்புனீங்கன்னா நான், ஏன்னா சீட்டில் எழுதணுமில்ல, மெயினாக ஃபோன் நம்பரு. இதுதான் முதல் தடவையாக போடுறேன். வேணுங்கிறவங்க இதில் ஒளி மறைவெல்லாம் இல்லை, ஓப்பன் தான். பார்த்துட்டு யார் வேணுமோ கால் பண்ணுங்கள். நீங்கள் ஐநூறுரூபா அனுப்புகிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாட்ஸ்அப்பில் கீழே உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் கூட வேணும். ஏன்னா ஒரு நோட்டில் எழுதி வைக்கணும், குழுக்களில் உங்கள் பேர் எழுதணும், மறந்துடாதீங்க. ஒரே பேர் ரெண்டு மூணு பேர் இது கூட வரும். அதுக்காகத்தான் அவங்க பேர், இப்போ உங்கள் பேர் போடுறேன்னா பேரு கீழே உங்கள் செல் நம்பர் போட்டுருவேன். செல் நம்பரு பட்டு ஊர், அப்போ மிஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. இப்போது குமாருன்னு ஒரு ஒருத்தரை பணம் போடுறாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குமார் போட்டாங்கன்னா நான் எந்த குமாருக்குன்னு தர முடியும்? சப்போஸ் அந்த பேரில் அதிர்ஷ்டம் விழுந்துட்டா, அதுக்காகத்தான் குலுக்கல் சீட்லேயே உங்கள் பேர், செல் நம்பரு, ஊர் போட்டுருவேன் நான். போட்டு தான் குலுக்கல்லே போடுவேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. அண்ணே, நாட்டு குதிரையை குலுக்கல் முறையில் தேர்வு பண்ணி மொத்தம் அஞ்சு ப்ரைஸு. நான் உங்களுக்கு ஏற்கனவே எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அஞ்சு ப்ரைஸு, குதிரை, முகப்பட்டா, ஆல்ட்ரு பட்டா, ஒரு செட்டு லாடம், ஒரு ஜாட்டை, ஒரு கராரு. அஞ்சு ப்ரைஸு அஞ்சு பேருக்கு தரப்படும். இது வந்து அஞ்சு பேருக்கு தான் ப்ரைஸ் போய் சேரும். மீதி இருக்கிறவங்களுக்கு அது சேர்த்தி தான் அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூட வரலாம், அது நம்ம கையில் இல்லை. எல்லாம் வல்ல கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்பிக்கையோடு இதை பண்ணுங்க. இது எதுக்காகனா, குதிரையே வாங்க முடியாமல் எத்தனையோ பேர் தவிக்கிறாங்க. ஒரு ஐயாயிரரூவா, ஒரு ஏழாயிரரூவா, ஒரு பத்தாயிரரூவா போட்டு கூட ஒரு குதிரை வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுக்கறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.